என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். என்னை பெரிதாக மதிக்கும், என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் மகிழ்ச்சி அடையும், உங்களை பார்க்கும் போதெல்லாம் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். நல்ல உள்ளங்கள் சேவை செய்கிறீர்கள். பொதுமக்களாகிய நீங்கள், தாய்மார்களாகிய நீங்கள், மாணவர்களாகிய நீங்கள் சேவை செய்கிறீர்கள், தனிப்பட்ட முறையிலே சேவை செய்கிறீர்கள். ஆனால் உங்களால் அந்த கஷ்டப்படும் துயரப்படும் உள்ளங்களுக்கு முழுமையாக நம்மால் சேவை செய்ய முடியவில்லையே என்று ஏக்கப்படுகிறீர்கள், ஏங்குகிறீர்கள், தவிக்கிறீர்கள். ஆகையால் தான் உங்களுக்கு நான் ஒரு வழியை காட்ட விரும்புகிறேன். ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது கல்வி உதவித்தொகையாக, அல்லது உடல் நல பிரச்சனையை தீர்ப்பதற்காக, அல்லது அவர்கள் குடும்பத்தில் விளக்கு ஏற்றுவதற்காக, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என்றால் உங்களிடம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நம்மளால் உதவ முடியவில்லையே என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அரிமா சங்கத்துக்கு வாருங்கள். அருமையான அற்புதமான இருநூத்தி பத்து நாடுகளிலே நன்றாக செயல்பட்டு வரும், சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வரும் அரிமா சங்கத்துக்கு வாருங்கள். அந்த தொண்ணூறாயிரத்தை மற்ற அரிமா தங்கங்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அப்போது இணைந்து நீங்கள் செயல்படும் போது, அரிமா சங்கத்தில் இணைந்து செயல்படும் போது உங்களால் எதனையும் சாதிக்க முடியும். சோதனைகளை தாண்டி சாதிக்க முடியும். நம்மால் எந்த அளவுக்கு வேண்ட வேண்டுமானாலும், எந்த எல்லைகளுக்கு வேண்டுமானாலும் சென்று சேவைகளை செய்ய முடியும். நம் மனம் மகிழ்ச்சி அடையும். மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்வதுதானே மிகப்பெரிய இன்பம், மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை நம்மால் பெற முடியும். ஆகவேதான் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, பணிபுரியும் அரசு பணிபுரியும் தனியார் பணிபுரியும் நண்பர்களே, மாணவ சிங்கங்களே, நீங்கள் அனைவருமே அரிமாவில் இணையுங்கள். எங்களது அரிமா சங்கம் Kanchipuram health and wealth lions, Kanchipuram Vidigal lions. இது பெரியவர்களுக்காக, ஒரு இருபத்தி ஐந்து வயது மேற்பட்ட, முப்பது வயதுக்கு மேற்பட்ட நண்பர்களுக்காக, பதிமூன்று வயதிலிருந்து ஒரு முப்பது வயதுக்கு உட்பட்டு இருக்கும் மாணவர் செல்வங்கள், இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்காக லியோ சங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அரிமா சங்கத்தில் லியோ சங்கம். அந்த லியோ சங்கத்தில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளலாம்.
ஆகவே மீண்டும் சொல்கிறேன், இப்பொழுது எங்களது சங்கத்திலே, அரிமா சங்கத்திலே உறுப்பினர்களை இணைத்து கொண்டிருக்கிறேன். நல்ல தரமான, நல்ல சேவை உள்ளம் கொண்ட, நல்ல தூய உள்ளம் கொண்ட, நட்பு வட்டாரம் பெருக வேண்டும், நண்பர்கள் பலரை பெற வேண்டும், நம்முடைய தொழில் அதன் மூலமாக விருத்தி அடைய வேண்டும், அந்த தொழில் விருத்தி அடைவதன் மூலமாக வரும் பணத்தை கொண்டு சேவைகள் செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட அனைவரும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். அரிமா சங்கத்திற்கு உடனடியாக என்னை அணுகுங்கள். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது மூன்று ஆறு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஆறு மூன்று நான்கு, nine three six four three one two six three four. இந்த எண்ணிற்கு உடனடியாக தொடர்பு கொள்வோம். நல்லதை செய்வதற்கு, நல்லதில் இணைவதற்கு, நல்லதொரு இணைப்பில் அமைப்பில் இணைவதற்கு நேரத்தை எந்த விதத்திலும் கடத்தாதீர்கள். இன்றே நல்ல நேரம், இப்பொழுதே நல்ல நேரம். இந்த காணொளி காணும் காட்சி சித்தர்கள் உங்களுக்கு அருளிய காட்சி, இயற்கை உங்களுக்கு வழங்கக்கூடிய அருமையான வரம், வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரிமா சங்கத்தில் இணையுங்கள். உங்கள் அனைவரையும் அரிமா சங்கத்தில் இணைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதில் மகிழ்ச்சி அடையும், பெருமையடையும் உங்கள் அன்பு ஆறுமுகம். அதுவரை உங்களை அரிமா சங்கத்தில் இணைத்து உங்களோடு இணைந்து பணியாற்றிட விரும்பும் தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.